திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல்
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இன்னைக்கு பாடல் 120. ஆடல் மதன் அம்பின் ஸ்ரீ புருஷமங்கை அப்படின்ற தளத்தில் பாடியிருக்காரு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, சுப்பிரமணிய விருத்தம்,
புஜங்கம்,
சுப்பிரமணிய புஜங்கம், சண்முக கவசம், நிறைய என்னெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும், அதாவது பகை கடிதல், பாம்பன் சுவாமிகளுடைய பகை கடிதல், வேல் விருத்தம், மயில் விருத்தம் எல்லாம் பாடியிருக்கேன்.
கந்தபுராணம், கந்தபுராணம்.
அதையெல்லாம் போய் பாருங்க, கேளுங்க. உங்களுடைய துன்பமெல்லாம் பஞ்சா பறந்து போகும். ஏன்னா இது முருகப்பெருமான் நான் சின்ன போதுலேருந்து வணங்கும் போது எனக்கு தெரிஞ்சதை விட எங்கள் அப்பா சொல்லி முருகப்பெருமானை நீ மறுபடியும் திருப்புகழ் பாடுமா அப்படின்னு சொன்ன பிறகு நிறைய திருவருளை நான் உணர்றேன். ஆகையினால யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். உங்களுக்கும் எல்லா முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கணும் அப்படின்றது மனமாற வேண்டிக்கணும். வாங்க இன்னைக்கு பதிவில் போகலாம். இதுக்கான சந்தம் தான தன தந்த தந்தன தானதன தந்த தந்தன தானதன தந்த தந்தன தனதானாம்.
அருணகிரிநாதர் அருளி
ஆடல் மதன் அம்பின் மங்கையர் ஆலவிழியின் அன்பில் பிறங்கொலி ஆரம் அது அலம்பு கொங்கையில் அயிலாகி ஆதிகுருவின் பதங்களை நீதியுடன் அன்புடன் பணியாமல்
மனம் நைந்து
மனம் நைந்து நொந்து உடல் அழியாதே வேடரென நின்ற ஐம்புலன் நாலு கரணங்களின் தொழில் வேறுபட நின்று உணர்ந்து அருள் பெறுமாறு.
அழிய
என் வேடை கெட வந்து சிந்தனை மாயை அறவென்று தோன்றிய வேத முடிவின் பரம்பொருள் அருள்வாயே. தாடகை உரம் கடிந்து ஒளி மாமுனி மகம் சிறந்து ஒரு தாழ்வு அற நடந்து தின்சிலை முறியா ஒன் ஜானகி தனம் கலந்த பின் ஊரில் மகுடம் கடந்து ஒரு தாயார் வசனம் சிறந்தவன் மருகோனே. சேடன் முடியும் கலங்கிட வாடை முழுதும் பறந்து எழ தேவர்கள் மகிழ்ந்து பொங்கிட நடமாடும் சீர்மயில மஞ்சு துஞ்சிய சோலை வளர் செம்பொன் உந்திய ஸ்ரீபுருட மங்கை தங்கிய பெருமாளே. ஸ்ரீபுருட மங்கை தங்கிய பெருமாளே. இந்த பாடல் ஏற்கனவே போட்டிருக்கேன். இதில் நிறைய பாடல்கள் ஏற்கனவே போட்டிருக்கேன். இப்போ வரிசை பிரகாரம் பாடுறதுலேயும் வருது. இப்போ இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். பாடலோட சொல் விளக்கத்தை பார்ப்போம். ஆடல் மதன் அம்பின் மங்கையர் ஆழ விழியின் அம்பில் போருக்கு எழுந்த மன்மதன் வீசும் மலர் பானங்களாலும் விலை மாதர்களின் ஆலாகால விஷம் போன்ற கண்களில் காட்டும் பொய்யான அன்பினாலும் பிறங்கு ஒளி ஆரம் அது அலம்பு கொங்கையில் மயலாகி ஒளி கொண்டு விளங்குவதும் முத்து மாலை அசைவதுமான மார்பகங்களில் மயக்கம் கொண்டு ஆதி குருவின் பதங்களை நீதியுடன் அன்புடன் பணியாமல் ஆதியாகிய சிவபெருமானுக்கும் குருவாகிய உனது திருவடிகளை உண்மையுடன் அன்புடனும் பணிந்து வழிபடாமல் அந்த ஆதி குருவாகிய பதங்களை நீதியுடன் அன்புடன் பணியாமல் அந்த சிவபெருமானுக்கு குருவாகிய உனது முருகப்பெருமானை சொல்கிறார். சிவபெருமானுக்கே குருவாகிய உனது திருவடிகளை உண்மையுடன் அன்புடன் பணிந்து வழிபடாமல் மனம் நைந்து நொந்து உடல் அழியாதே, மனம் சோர்வடைந்து வருந்தி என் உடல் அழிவுறாமல் வேடர் என நின்ற ஐம்புலன் வேடர்கள் போல் நிற்கும் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் இது ஐந்து, அதாவது
செயல்கள் சுவையுறது ஒளி
நாக்கு தான் சுவை பார்க்கறது, ஒளி கண்களால் பார்க்குறோம், ஊறு ஓசை காது, நாற்றம் சுவாசிக்கிறோம் மூக்கு.
ஓசை ஓசை காது மூக்கு ஊறு உணர்தல் ஊறு வந்து உணர்தல்
நம்ம கண்களை மூடி சிந்திச்சோம்னா அந்த ஊர் உணர்தல், அந்த சத்தத்தை நம்ம யார் தொடுறாங்க, நம்ம என்ன பண்ணுறாங்கன்ற அந்த உணர்ச்சியை கண்டுபிடிக்கிறது.
உணர்வு ஊறு உணர்தல்
இந்த ஐம்புலன்களும் என்ற ஐந்து புலன்களின் செயல்களும் நாலு கரணங்களில் தொழில், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நாலு அந்த கரணங்களின் செயல்களும் வேறுபட நின்று உணர்ந்து அருள் பெறுமாறு என்னை தாக்காத வகையில் நான் வேறுபட்டு நின்று உன்னை உணர்ந்து உன் அருளை பெறும்படி.
செயல்கள்
அதாவது நம்ம கண்ணை மூடின்னு தான் உட்காந்துருப்போம், தியானத்தில் உட்காந்துருக்குறோன்னு வச்சுங்களேன். அப்போ தான் ஏதோ சத்தம் கேட்கும், என்னான்னு கண்ணை திறந்து பார்ப்போம். சரி கண்ணை மூடி உட்காரலான்னா நேற்றுக்கு நம்ம சாமி கும்பிடும்போது அப்பா யார் வீட்லேயோ குழம்பு வாசனை கொதிக்குதுன்னு அந்த மாதிரி வாசனை பிடிப்போம்.
மூக்கு வாசனை
அதை காட்டியும் நாக்கு அதுக்கு மேலே எச்சி ஊறும். அப்புறம் ஏதோ நம்ம யாரோ வரா மாதிரி இருக்குது, ஏன் யாரோ தொடுற மாதிரி, எல்லாம் இந்த உணர்ச்சிகள்லாம் பண்ண பண்ண அந்த ஐம்புலன்களும் செயல்படும்.
வேர்வை வேலை செய்கிறது.
அந்த நேரத்தில் எங்கே நீ சாமி கும்பிட்றது? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இந்த மனசை அடக்க முடியாது. புத்தி ஒரு பேச்சும் கேட்காது, சித்தம் அதுக்கு மேலே செய்யும், அகங்காரம் தண்ணியை அழித்து அடுத்தவங்களையும் அழிக்கிறதுக்கு வழிவகுக்கும். ஆகையினால இந்த நாலு கரணங்களும், இந்த நாலு அந்த கரணங்களின் செயல்களும் என்னை தாக்காத வகையில் நான் வேறுபட்டு நின்று உன்னை உணர்ந்து உன் அருளை பெறும்படி.
பெருமடி
இதை விட வேற என்னங்க வேணும்? முருகப்பெருமானை சரண் அடைஞ்சோம்னா நம்மளுக்கு இந்த நற்பேறு நற்கதி கிடைக்கும். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இந்த நாலு அந்த கரணங்களையும் முருகப்பெருமான் தாக்காதபடி பார்த்துக்கினார்னா நம்மளுக்கு நற்கதி கிடைக்கும்.
பெயர் நின்று உணர்ந்து
என் வேடை கெட வந்து சிந்தனை மாயை அறவென்று என்னுடைய ஆசைகள் அழிய நீ என் எண்ணத்தில் வந்து கலந்து மாய சக்திகள் ஒடுங்கும்படி வெற்றி கொண்டு.
அறவென்று
நம்மளுடைய எண்ணத்தில் அவர் வந்து கலந்தாதான், அதுதான் சொல்லி வச்சிருக்கார் மாணிக்க வாசகர், அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு. அந்த முருகப்பெருமான் நினைக்கலன்னா நம்மளால் நினைக்க முடியாது. ஏன்னா சிவபெருமானுக்கு மேலே அவர், சிவபெருமான் வந்து தாய் தகப்பன் இல்லாதவர். ஆனால் முருகப்பெருமானுக்கு தாய் யாருன்னு தெரியும், தந்தை யாருன்னு தெரியும். அவர் அழகிய ஆண் மகன், அவங்க அப்பாவுடைய நெற்றி கண்ணிலேருந்து பிறந்தவர். அவருடைய பிறப்பு தெரியும், அவர் யாருன்றது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சிவபெருமான் யாருன்றது நம்மளுக்கு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி என்னுடைய ஆசைகள் அழிய என் எண்ணத்தில் வந்து கலந்து மாய சக்திகள் ஒடுங்கும்படி வெற்றி கொண்டு சிறந்த வேதங்களின் முடிவில் விளங்கும் மேலான பொருளை உபதேசிப்பாயாக.
வெற்றி
அந்த குருவுக்கும் குருவாக வந்த முருகப்பெருமானே எனக்கு இதெல்லாம் கொடுங்க. துன்றிய வேத முடிவின் பரம்பொருள் அருள்வாயே அப்படின்னு கேட்குறாரு. இதெல்லாம் நீ எனக்கு அருளணும். அந்த முருகப்பெருமானுடைய அருள் இருந்தால் தான் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஆகையினால அதை நினைக்கிறது கூடமும் அவன் நம்மளுடைய சிந்தையில் சொல்லணும். முருகனை நினை அப்படின்னு சொல்கிறது அதை தான் எனக்கு எங்கள் அப்பா உணர்த்தி இருக்கார். ஏம்மா நீ முருகப்பெருமானை கும்பிடுமான்னு. இதுலேருந்து தெரியுதா நான் மறந்து விட்டது என் தப்பு தான். மறந்து விடலை, எல்லாரையும் போல் அவரையும் இது பண்ணின்னு இருந்தேன். அதை வந்து திருப்புகழ் பாடுன்னு என்னை உணர்த்தி மறுபடியும் என்னை முருகப்பெருமானை வழிபாடு பண்ண வச்சார். இப்போ பழையபடி நான் மௌன விரதம் இருக்கிறது, வேல் பூஜை பண்ணுறது எல்லாம் செய்துக்கிட்டு நான் மறுபடியும் முருகப்பெருமானை வணங்க ஆரம்பிச்சுக்கிட்டேன். அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு தெரியுது இல்லையா, நம்மளுடைய எண்ணத்தில் அவர் வந்துட்டார். எங்கள் அப்பா மூலம் எனக்கு உணர்த்தி மறுபடியும் என்னை முருகரை கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டார். அதுதான் நம்மளுடைய, நாம் நினைக்கணும்னா கூட அவருடைய அனுமதி இருந்தால் தான் நம்ம நினைக்க முடியும். என்னுடைய ஆசைகள் அழிய நீ என் எண்ணத்தில் வந்து கலந்து மாய சக்திகள் ஒடுங்கும்படி வெற்றி கொண்டு அப்படின்னுட்டு சொல்கிறாரு. துன்றிய வேத முடிவின் பரம்பொருள் அருள்வாயே. சிறந்த வேதங்களின் முடிவில் விளங்கும் மேலான பொருளை உபதேசிப்பாயாக. தாடகை உரம் கடிந்து ஒளிர் மாமுனி மகம் சிறந்து தாடகை என்னும் அரக்கியின் வலிமையை அழித்து விளங்குகின்ற பெருமை வாய்ந்த விஸ்வாமித்திர முனிவரின் யாகத்தை சிறப்புற நடத்தி கொடுத்து ஒரு தாழ்வு அற நடந்து தின்சிலை முறியா ஒப்பற்ற அகலிகையின் சாபம் நீங்குமாறு கால் துகள் படும்படி நடந்து ஜனகராஜன் முன்னிலையில் வலிமையான சிவதனுசு முறித்து ஒன் ஜானகி தனம் கலந்த பின் இயற்கை அழகு பெற்ற சீதையை மனம் புரிந்து மார்புற அணைந்த திருமணத்திற்கு பிறகு ஊரில் மகுடம் கடந்து ஒரு தாயார் வசனம் சிறந்தவன் மருகோனே. அயோத்தியில் தன் பட்டத்தை துறந்து ஒப்பற்ற மாற்றாந்தாயாகிய கைகேயியின் சொற்படி நடந்த சிறப்பை கொண்டவனாகிய ராமனின் மருகனே. பார்த்தீங்களா, ராமாயண கதையே சொல்லிட்டார்.
ராமாயண கதையை சொல்லிட்டு
அகலிகைக்கு சாப விமோச்சனம் கிடைக்குது. இந்த பாடலை பாடினோம்னா நமக்கு யாருன்னா பிரத்தியார் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த சாபமெல்லாம் நீங்கும். இந்த ஒப்பற்ற அகலிகையின் சாபம் நீங்குமாறு கால் துகள் படும்படி நடந்த ஜனகராஜனின் முன்னிலையில் வலிமையான சிவதனுசு முறித்து, இந்த சிவதனுசு முறித்து திருமணம் முடிக்கிறாரு.
சீதை கல்யாணம் பட்டது
கல்யாணம் முடியணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கல்யாணம் கூடும்.
டக்குன்னு
அயோத்தியில் தன் பட்டத்தை துறந்து ஒப்பற்ற மாற்றாந்தாயாகிய கைகேயின் சொற்படி நடந்த சிறப்பை கொண்டவனாகிய ராமனின் மருகனே. யாரெல்லாம் பெற்றவங்க பேச்சை கேட்கலையோ இந்த பாட்டெல்லாம் பாடுங்க. அதுக்காக நம்ம காட்டுக்கு போயிடுமான்னு நினைக்காதீங்க. அந்த பெத்த தாய் தகப்பனுடைய பேச்சை கேட்டு நடந்த சிறப்பை பற்றி அவர் சொல்கிறார். நம்ம எதை சொல்கிறாங்களோ அதை தான் எடுக்கணும், நல்லதை எடுத்துக்காமல் கெட்டதை எடுக்கக்கூடாது. தாய் அவங்க மாற்றாந்தாயாக இருந்தாலும் அந்த தாயோட சொல் கேட்டு நடந்த ராமனின் மருகனே அப்படின்றாரு.
சேடன்
சேடன் முடியும் கலங்கிட வாடை முழுதும் பறந்து எழ ஆதிசேஷனின் முடிகளும் கலக்கம் கொள்ள காற்று எங்கும் பரவி வீச தேவர்கள் மகிழ்ந்து பொங்கிட நடமாடும் சீர்மயிலா. தேவர்கள் களிப்பு மிகுந்து மேற்கிளர்ந்து எழ நடனத்தை செய்யும் அழகிய பெருமை வாய்ந்த மயிலை வாகனமாக கொண்டவனே. அந்த தேவர்கள் மகிழ்ந்து அசுரர்கள் அழியறதுக்காக முருகப்பெருமான அவதாரம் பண்ணார். அந்த மகிழ்ச்சியில் அவங்க பொங்கி எழுந்து கொண்டாடுறாங்க. முருகப்பெருமான் பெருமை வாய்ந்த மயிலை வாகனமாக கொண்டவனே. அந்த மயில் நடனம் ஆடிக்கினே இருக்குது. இவரும் ஆடுறாரு. என்ன குறை? மஞ்சு துஞ்சிய சோலை வளர் செம்பொன் உந்திய மேகம் படிந்துள்ள சோலைகள் விளங்குவதும் செவ்விய செல்வம் பெருகி நிற்பதுமான ஸ்ரீ புருட மங்கை தங்கிய பெருமாளே.
பெருமாளே
ஸ்ரீ புருஷ மங்கை நாங்குநேரி என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
நாங்குநேரி
இந்த நாங்குநேரின்ற தலம் கோயில் தான் ஸ்ரீ புருஷ மங்கைன்னு இப்போ பேராக இருக்குது.
இதுதான்
அந்த காலத்தில் நாங்குநேரி என்னும் திருத்தலம் அழகான முருகப்பெருமான் அங்கே வீற்றிருக்காருன்றத அருமையாக நம்மளுக்கு சொல்கிறாரு. இந்த பாடலில் எவ்வளோ விளக்கம் பாருங்கள், எவ்வளோ அருமையான சொல்லியிருக்கார் பாருங்கள். இதெல்லாம் நம்மளுக்கு இருக்குதுன்னு தெரியுமா? பொருளும் கிடைக்கும், நம்மளுடைய ஐம்புலன்களும் நம்மளுடைய சொல் பேச்சு கேட்குற மாதிரி முருகப்பெருமான் நிறுத்துவார். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் இது எல்லாம் கட்டுப்படுத்தி கண்ணை மூடிக்கின்னு உக்காந்தாதான் இறைவனை உணர முடியும். எங்கேயோ சத்தம் கேட்குது, இதை பாருங்கள், வீடியோ போட்டுனே இருக்கிறேன், வந்து டக் ஒரு எம்மா எம்மான்னு கத்துறாங்க. என்னன்னு பார்த்தா நகராட்சிக்காரங்க வந்து நிற்கிறாங்க. எங்கன்னா நிம்மதியாக வீடியோ கூட போட முடியுதா பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் நம்மளை ஒரு தியானத்தில் நிம்மதியாக உட்கார கூட அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் நம்மளுக்கு இடையூறு வராமல் இருக்கிறதுக்கு முருகப்பெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும். ஆதியாகிய சிவபெருமானுக்கும் குருவாகிய உனது திருவடிகளை உண்மையுடனும் அன்புடனும் பணிந்து வழிபடாமல் மனம் சோர்வடைந்து வருந்தி என் உடல் அழிவுறாமல் எனக்கு நல்ல அருள் தாங்க அப்படின்றாரு.
வாங்க, இப்போ நம்ம இந்த பாடலை சேர்த்து எழுதுனதை பாடுவோம். ஆடல் மத நம்பின் மங்கைய ராளவிழி இன்பிரங்கொலி யா மதலம கொங்கையின் மயலாகி ஆதிகுரு விண்பதங்களை நீதியுடன் நண்பிடம் பணி யாமல் மனம் நைந்து நொந்துடலழியாதே வேடரென நின்ற ஐம்புல நாலு கரணங்களின் தொழில் வேறுபட நின்றுணதருள் பெருமாறென் வேடை கெட வந்து சிந்தனை மாயையற வென்று துன்றிய வேத முடிவின் பரம்பொருள் அருள்வாயே. தாடகையும் ரங்கடிந்தொளிர் மாமுனி மகஞ்சிறந்தொரு தாழ்வர நடந்து தின்சிலை முறியா ஒன் ஜானகீதனங்கலந்த பின் ஊரில் மகுடங்கடந்தொரு தாயர் வசனஞ்சிறந்தவன் மருகோனே. சேடன் முடியும் கலங்கிட வாடை முழுதும் பரந்தெழ தேவர்கள் மகிழ்ந்து பொங்கிட நடமாடும் சீர்மயில மஞ்சு துஞ்சிய சோலை வளர் செம்பொன்னுந்திய ஸ்ரீபுருட மங்கை தங்கிய பெருமாளே. ஸ்ரீபுருட மங்கை தங்கிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வேல்முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.